வெஜிடபிள்லாம் போட்டு சூப்பராக ஒரு ப்ரெட் உப்புமா பண்ணுவோமா இன்றைக்கி. பொடியாக வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பீன்ஸு, கேரட்டு, குடமிளகா அதுவும் பொடியாக வந்து அந்த ஆனியன் சாப்பரில் கட் பண்ணால் பொடிசாக வரும். அதில் நல்லா கட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே நீங்கள் கொஞ்சம் நெய் ஊற்றலாம். நெய் ஊற்றி கூட பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பட்டரும் போட்டுக்கலாம். அது கடைசி கூட நம்ம போட்டு இறக்கிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்க வேண்டியதான். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கினா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். அதனால தான் நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதனால் உப்பு போடாமலே நல்லா வதங்கிடும். உங்களுக்கு நெய் ஊற்றி வதக்கிக்கங்க, நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிக்கங்க. உங்களுக்கு தேவையான காய்கறி போட்டுக்கலாம். கொஞ்சம் மூடினா உங்களுக்கு ஈஸியாக வெந்துடும். இதில் வந்து கொஞ்சம் சாட் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கரம் மசாலா இத்தனையும் நீங்கள் போடணும். போட்டு அப்படியே சிம்லேயே வந்து அப்படியே வதக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா அதை வதங்கி அந்த பதம் வரும்போது உங்களுக்கு நீங்கள் ப்ரெட்டு தூளை நீங்கள் போடலாம். ப்ரெட்டை நல்லா சதுரமாக கட் பண்ணாலும் சரி, இல்லைனா ஒன்று பொடி மாசு மாதிரி கட் பண்ண வந்து வச்சுருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு பட்டர் இடையில போட்டேன். இடையில போட்டு வதக்கிட்டே இருந்தேன். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நான் பொடி பண்ணியிருக்கேன். இந்த ப்ரெட்டை வந்து சதுரமாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதனால் அதை அப்படியே போட்டு நான் பெரட்டி எடுக்கிறேன். நல்லா அந்த மசாலா அதில் மிங்கிள் ஆகட்டும். காய்கறி வந்து உங்கள் விருப்பம். நீங்கள் வந்து பீன்ஸு போட்டால் குடமிளகா போட தேவையில்லை, ரெண்டும் பச்சை கலர் இல்லையா? அதனால் வந்து பட்டாணி, கேரட்டு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி நீங்கள் வெரைட்டியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து பீன்ஸு ஒரு குடமிளகா இருந்தாலும் அதையும் சேர்த்தேன். நல்ல சத்தான ஒரு வெஜிடபிளோட உங்களுக்கு ப்ரெட் உப்புமா ரெடி ஆயிடுச்சு.